இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு, சஅத் ரலியல்லாஹு அன்ஹு, முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹந்தலா ரலியல்லாஹு அன்ஹு, இவர்கள் ஒட்டுமொத்த நபித்தோழர்களுடைய சமூகமும் அல்லாஹ்வுடைய தீனை ஏற்கும் போது, அல்லாஹ்வுடைய தீனில் பயணிக்கும் போது அவர்கள் வாலிபர்களாக இருந்தார்கள். இந்த அல்லாஹ்வுடைய தீனை முதல் முதலாக அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிறகு உலக மன்றத்தில் எடுத்து வைத்த ஒரு மிகச்சிறந்த நபித்தோழரை அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய பட்டறையில் வளர்த்து ஹபஷாவை நோக்கி அனுப்பி வைத்தார்கள். ஹபஷாவுடைய பயணம் சஹாபாக்களுடைய இன்னல்களுக்கும் சிரமங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் பிறகு அல்லாஹ்வின் அனுமதி வருகிறது. முதல் ஹிஜ்ரத்திற்காக மக்காவிலே தங்களுடைய சொந்த ஊரை விட்டு, சொந்த நாட்டை விட்டு, குடும்பத்தை விட்டு, உறவுகளை விட்டு நபித்தோழர்கள் முதல் முதலாக சிறு குழுவாக பயணிக்கிறார்கள் ஹபஷாவை நோக்கி. பெரும் நபித்தோழர்கள் அந்த சபையில் உண்டு. ஹபஷாவை நோக்கி அல்லாஹுடைய தூதர் செல்லும் போது சொன்னார்கள், அந்த நாட்டை நீங்கள் செல்லுங்கள், அந்த நாட்டிலே அநீதம் செய்யாத ஒரு அரசன் இருக்கிறான், அவன் மூலமாக உங்களுக்கு நீதி கொடுக்கப்படும் என்று. அல்லாஹுடைய தூதருடைய வார்த்தையை நம்பி அந்த நபித்தோழர்கள் பயணித்தார்கள் ஹபஷாவை நோக்கி. ஹபஷாவை நோக்கி செல்வதை அறிந்த குறைஷி தலைவர்களும் அவர்களை எப்படியாவது தடுத்து நிறுத்தி ஹபஷாவிலே வாழக்கூடிய அந்த அரசனுக்கு முன்னால் அவர்களை குற்றவாளிகளாக நிறுத்த வேண்டும் என்று அவர்களும் தங்களுடைய எண்ணிக்கையை கொண்டு கிளம்பி செல்கிறார்கள். ஹபஷாவின் அரசரை சந்திக்கிறார்கள். எங்களுடைய ஊரிலிருந்து தப்பித்து எங்களுடைய கொள்கையை விமர்சித்து எங்களுடைய மதத்தை எதிர்த்து ஒரு சமூகம் உங்களை வந்தடைந்திருக்கிறது, அவர்கள் எப்படியாவது நீங்கள் திருப்பி அனுப்பிவிடுங்கள், இல்லை என்றால் உங்களுடைய மதத்திலும் அவர்கள் குழப்பத்தை ஏற்படுத்தி விடுவார்கள் என்று ஹபஷாவுடைய மன்னரை நஜாசியை எச்சரிக்கிறார்கள். நஜாசி அரசர் சொல்லுகிறார், அவர்களை சந்தித்து அவர்களுடைய வார்த்தையை நான் கேட்கும் வரை அவர்களுக்கு நான் இங்கிருந்து செல்வதற்கு அனுமதி அளிக்க மாட்டேன் என்ற வார்த்தையை கூறி அந்த நபித்தோழர்களை அழைக்கிறார். ஏழைகளாக பஞ்சம் பிழைக்க வந்தவர்களை போல் அந்த நபித்தோழர்களுடைய காட்சியை அவர் பார்க்கும் போது அவர்களை பார்த்து கேட்டார், நீங்கள் யார், எங்கிருந்து வந்திருக்கிறீர்கள், எந்த கொள்கையை சுமந்திருக்கிறீர்கள்? நீங்கள் ஏதோ நஸ்ரானி மதத்தை, யூத மதத்தை குறை கூறுவதாக, விமர்சிப்பதாக, எதிர்ப்பதாக நான் கருதுகிறேன். உங்களுடைய மார்க்கம் என்ன, உங்களுடைய வழிமுறை என்ன, நீங்கள் சுமந்திருக்கக்கூடிய இந்த தீன் எது என்பதை எடுத்துச் சொல்லுங்கள் யாராவது உங்களிடமிருந்து என்று நஜாசி அரசர் அழைப்பு விடுக்கும் போது முதல் முதலாக அந்த நபித்தோழர்களுடைய மத்தியில் மூத்த நபித்தோழர்கள் இருந்தாலும் அந்த நபித்தோழர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒருவரை நியமித்தார்கள். ஜஅஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு, வெறும் 22 வயதை உடைய வாலிபர். 22 வயதை உடைய அந்த இஸ்லாமை ஏற்ற அந்த வாலிபர், குறைஷி குடும்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய உறவாக பிறந்தவர். அவர்கள் எழுந்து நஜாசி அரசருக்கு முன்னால் பேசிய அந்த வார்த்தைகளை வரலாற்றிலே படித்து பாருங்கள்.
சீராவுடைய புத்தகங்களை திருப்பி படித்து பாருங்கள். அது போன்ற ஒரு அழைப்பை, அது போன்ற ஒரு சிறந்த அழைப்பின் வார்த்தைகளை, அல்லாஹுடைய தீனை எடுத்து வைக்கக்கூடிய முறையின் வார்த்தைகளை வேறு எந்த புத்தகத்திலும் நீங்கள் படித்திருக்க முடியாது. நஜாசி அரசன் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பேச்சை முடித்தவுடன் சொன்னார், ஈசா எந்த மதத்தை கொண்டு வந்தாரோ அதே குச்சியின் நேர்கோட்டில் தான் நீங்களும் ஒரு மதத்தை, ஒரு வழிமுறையை சுமந்திருக்கிறீர்கள் என்று ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த அழைப்பிற்கு பதில் கொடுத்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுபோல்தான் மதீனாவை நோக்கி அவர்கள் செல்வதற்கு முன்னால் யஸ்ரிபிலிருந்து வந்த தோழர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை அரவணைப்பதற்காக நாங்கள் காத்திருக்கிறோம், மக்காவை விட்டு கிளம்பி நீங்கள் எல்லோரும் எங்களுடைய ஊரை வந்தடைந்து விடுங்கள் என்ற அழைப்பிற்காக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து, அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் திரும்பச் செல்கிறோம், உங்களுடைய தோழர்களை எங்களிடத்திலே அனுப்பி வையுங்கள், அதற்கு முன்னதாக யஸ்ரிபில் அல்லாஹ்வுடைய தீனை எடுத்து வைப்பதற்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பறைசாற்றுவதற்காக ஒரு தூதரை, ஒரு தோழரை எங்களுக்கு நீங்கள் அனுப்புங்கள் அல்லாஹ்வுடைய தூதரே என்று அல்லாஹ்வுடைய தூதருக்கு அவர்கள் கூறும் போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபித்தோழரை தேர்ந்தெடுக்கிறார்கள். முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு ஏழ்மையின் வாசத்தில் தங்களுடைய நபித்துவத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தால் கழித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நபித்தோழரை அல்லாஹ்வுடைய தூதர் முதல் முதலாக தேர்ந்தெடுத்து.